கேரள நிலச்சரிவில் சிக்கிய தங்கள் குடும்பத்தினரை காணவில்லை என்று மருத்துவமனையில் உறவினர்கள் புகைப்படங்களுடன் காத்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திகிடம் கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். இப்போ நீங்க எந்த பகுதியில் இருக்கீங்க, எந்த மருத்துவமனையில் இருக்கீங்க, அங்கு நிலவக்கூடிய சூழல் என்ன, சுமார் எத்தனை உடல்கள் அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன, உறவினர்கள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கேரளா மாநிலம் வயநாடு அடுத்த மேப்பாவி அரசு மருத்துவமனையில தான் நம்ம இருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலச்சரிவுல பாதிக்கப்பட்டு உயிரிழந்த உடல்கள் அனைத்துமே வந்து இந்த மேப்பாவி அரசு மருத்துவமனைக்கு தான் முதல்ல கொண்டு வராங்க. அங்கிருந்து தான் அந்த உடல்கள் வந்து பிரேத பரிசோதனை முடித்து அவர்களுடைய உறவினரிடம் கொடுத்துட்டு இருக்காங்க. உடல்களை வந்து அடையாளம் காண்பதில் மிகவும் சிரமம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா வந்து ஒரு சிலர் உடல்கள் வந்து இங்கிருந்து 25 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பகுதிகளில் கரை ஒதுங்கி இருக்கு, அங்க கிடைச்சிருக்கா சொல்லியிருக்காங்க. இதனால ஒரு சிலர் உடல்களை வந்து கண்டுபிடிக்க முடியாத சூழல் இருக்கிறதுனால அவர் கையில வந்து அவருடைய புகைப்படங்களை வந்து வைத்திருக்காங்க. இந்த மேப்பாவி பகுதியில் இருக்கக்கூடிய மேப்பாவி மற்றும் சூரல்மலை பகுதியை சேர்ந்தவர்கள் வந்து அவர்கள் இல்லத்திலிருந்து தொலைந்து போனவர்கள், அடையாளம் காண முடியாதவர்களுடைய நபர்கள் என சொல்லி ஒரு 50க்கும் மேற்பட்டவருடைய புகைப்படங்களை வந்து சமூக வலைதள பக்கங்களையும் சரி இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்திடம் கொடுத்திருக்காங்க. மேலும் இங்க இருக்கக்கூடிய உறவினர்கள் தங்கள் கையில் செல்போன் மற்றும் அவர்களுடைய புகைப்படங்கள், அடையாள அட்டைகளை வைத்துக் கொண்டு வரக்கூடிய உடல்களை அடையாளம் காண்பதற்காக காத்திருக்கக்கூடிய காட்சிகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அவர்களுடைய உடல்களுக்கு அடையாளம் காணப்பட்டு பிரேத பரிசோதனை முடிக்கப்பட்டு அவர்கள் வந்து அவர்களுடைய இறுதி சடங்கு செய்வதற்காக அந்த உடல்களை எடுத்து செல்வதற்கான அனைத்து உதவிகளையும் வந்து மாவட்ட நிர்வாக தரப்புல வந்து செய்து கொடுத்து வருகிறார்கள். அதற்கான பணிகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு பகுதிகளையும் வந்து வரக்கூடிய உடல்களை வந்து அடையாளம் காணப்பட்டு பிரேத பரிசோதனை செய்வதற்கு முன்பாக குளிர்சாதன பெட்டியில் ஃப்ரீசர் பாக்ஸ்ல வந்து வைக்கிறாங்க. அந்த உடலுக்கு சொந்தக்காரர்கள் வந்து அடையாளப்படுத்திய பிறகுதான் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்ல இருந்து எடுத்து பின்பு பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட பிறகு அவங்களுடைய உடம்புல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றி கார்த்திக், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.